அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜை முடித்துவிட்டு திரும்பியவுடன் ஒரு போர்க்களத்திற்காக தன்னுடைய சஹாபாக்களை தயார்படுத்தினார்கள். ஹஜ்ஜுக்கு போயிட்டு அப்போ தான் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே ஒரு போர்க்களத்திற்கு ரெடியாக சொன்னாங்க. சஹாபாக்களெல்லாம் தயாராகி கொண்டிருந்தார்கள். அந்த போர்க்களத்திற்கு உசாமத் இப்னு ஸைத் என்ற ஒரு நபித்தோழரை தளபதியாக அறிவிப்பு செய்தார்கள். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சரியாக அவங்களுக்கு 17 வயசு தான். 17 வயசு பையனை பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடக்கூடிய அந்த போர்ப்படை வீரர்களுக்கு தளபதியாக ஆக்குனாங்க. எங்கே போய் போர் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ரோமானியர்களை எதிர்த்து போர் செய்யணும். ரோம் அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடு. இன்றைக்கி இருக்கிற மாதிரி அமெரிக்கா, ஜப்பான் மாதிரி பெரிய வல்லரசு நாடு அது. மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டை எதிர்த்து போராடுவதற்கு 17 வயசு பையனை தளபதியாக நியமிக்கிறாங்க. இந்த அறிவிப்பு செஞ்ச உடனே வழமையாக முனாஃபிக்குகள் குறை சொல்கிற மாதிரி இதையும் குறை சொன்னாங்க. ஏன்னா ஒரு சின்ன பையன் கையில் எவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்து அனுப்புகிறாங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி நாக்கு மேலே பல்லு போட்டு பேசினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தெரியும் முனாஃபிக்குகள் இப்படித்தான், எதை செஞ்சாலும் எதையாவது ஒன்று குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த பையன் கையில் கொடுத்து அனுப்புகிறாங்களே, எப்படி அது சாத்தியப்படும், அது சரிப்பட்டு வருமா அப்படின்லாம் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதுவும் சொல்லலை, உறுதியாக நின்றுட்டாங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் இந்த போருக்கு தளபதியாக இருக்கணும் அப்படின்ட்டு முடிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த குறை சொல்லக்கூடிய அந்த முனாஃபிக்குகளை பார்த்து சொன்னாங்க, இதுக்கு முன்னால் இவருடைய தந்தை ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இதே மாதிரி ஒரு போருக்கு அமீராக நியமிக்கிற பொழுதும் நீங்கள் குறை சொல்ல தான் செஞ்சீங்க. இது அவருடைய மகன், இப்போ இவரை பார்த்து நீங்கள் குறை சொல்கிறீங்க. குறை சொல்கிறது உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே, அதனால் நீங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க. முதல்ல அவரை பற்றி குறை சொன்னீங்க, ஆனால் அவர் வெற்றியோடு தான் திரும்பி வந்தார். அப்போ அதே பக்குவமும் அதே திறமையும் இவருக்கும் இருக்குது, அதனால் இவரை தான் அனுப்புவோன்னு சொல்லி உறுதியாக நின்றுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு அவங்கள அனுப்பி வச்சாங்க. அனுப்பி அந்த போர் படையும் கிளம்பிருச்சு.
அப்படியே பயணத்தில் போயிட்டு இருக்கும் பொழுது மதீனாவிலிருந்து ஒரு 5-5.5 கிலோமீட்டர் தாண்டி அவங்க போய் அந்த பயணத்தில் போயிட்டுருக்கும் பொழுது செய்தி வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டாங்க. இறுதி ஹஜ்ஜுக்கு பிறகு தான் அவங்க வஃபாத் நடக்குது, பெருமானாருடைய வஃபாத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால பள்ளிக்கு வர முடியல, ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி அந்த படை வீரர்களுடைய காதுக்கு போகுது. அப்போ அது அப்படியே அவங்க ஸ்டன் ஆயிட்டாங்க, அப்படியே நிறுத்திட்டாங்க. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மட்டும் தனியாக மதீனாவுக்கு வந்து பெருமானாரை சந்திக்கிறதுக்கு வந்தாங்க. வந்து பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள், எந்திரிச்சு உட்கார முடியல, பேச முடியல, ரொம்ப பலவீனமாக இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு ஒரு தெளிவு வந்துச்சு. தெளிவு வந்த உடனே துவா செஞ்சாங்க, உசாமா உனக்கு அல்லாஹ் வெற்றியை தரட்டும் அப்படின்னு துவா செஞ்சுட்டு நீ அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களும் போயிட்டாங்க. இருந்தாலும் பெருமானாருடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதே இடத்துல தங்கியிருக்கிறாங்க. ஒரு 2-3 நாள்லேயே செய்தி வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வந்துருச்சு. அது பிறகு அந்த பயணத்தை தொடர முடியாதுல்ல, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தான பிறகு அந்த காரியங்கள்லாம் முடித்த பிறகு அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிலாஃபத் பதவியை ஏற்கிறார்கள். ஹிலாஃபத் பதவியை ஏற்ற அடுத்த நிமிஷமே என்ன சொன்னாங்கன்னா, உசாமா நீங்கள் போருக்கு கிளம்புங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த போருக்கு உங்களை தளபதியாக அனுப்புனாங்களோ அந்த போருக்கு நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்று நீங்கள் வழிநடத்தி செல்லுங்கள், நீங்கள் போருக்கு புறப்படுங்க அப்படின்னாங்க. அப்பவும் முனாஃபிக்குகள் வந்து குறை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதே தப்பை தான் செஞ்சாங்க, நீங்களும் அதே தப்பை செய்கிறீங்க. 17 வயசு பையனை நம்பி இவ்வளோ பெரிய படையை அனுப்பி வைக்கிறீங்க, அது வல்லரசு நாடு, இதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்ட்டு சொன்னாங்க. அபூபக்கர் நாயகத்திற்கு கடுமையான கோபம். என் உயிரே போனாலும் நான் இந்த படையை இந்த முடிவிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் தன்னுடைய கடைசியாக அவர்கள் தயார்படுத்திய ஒரு படை, கடைசியாக அந்த படைக்கு அவர்கள் உசாமாவை தான் தளபதியாக நியமிச்சிருந்தாங்க. இப்போ அவர் தான் அந்த போருக்கு போகணும், அந்த படையை நான் ஒரு காலமும் ட்ராப் பண்ண மாட்டேன், அவங்க கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு உறுதியாக நின்னாங்க, போனாங்க. அவர்கள் யாரெல்லாம் குறை சொன்னார்களோ அவர்களுக்கு அவர்களே மூக்கில் விரல் வைக்கிற அளவுக்கு உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலைமையேற்று போன அந்த படை வெற்றியோடு திரும்பி வந்தது. மக்களெல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, ஒரு 17 வயசு பையன் எவ்வளோ பெரிய வெற்றியை தேடி கொடுத்துட்டாரு அப்படின்ட்டு வரலாறு பதிவு செஞ்சுருக்குது. இஸ்லாத்தை விட்டும் வெளியே போனவங்க கூட திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பும் உண்டு.
இப்படி ஒரு வரலாறு நடந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் வாழ்க்கையில் கடைசியாக அனுப்பிய படை இதுதான். ரோமானியர்களை எதிர்த்து உசாமத் இப்னு ஸைத் அவர்களை தளபதியாக ஆக்கி அனுப்பிய படை. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் ஹிலாஃபத்தை ஏற்று அவர்கள் அனுப்பிய முதல் படை இது. இந்த வரலாற்றில் ஒரு ரெண்டு முக்கியமான செய்தி உண்டு. முதல் செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், காரியங்களில் எப்பவுமே நாம் உறுதியாக இருக்கணும். எடுக்கக்கூடிய முடிவுகளில் நம்ம ரொம்ப உறுதியாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், பின்வாங்கக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு காரியத்தை முடிவெடுக்கும் பொழுது மஷ்வரா செஞ்சு முடிவெடுங்க, 4 பேர்கிட்ட கேளுங்க, தகுந்த ஆட்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு டிஸ்கஷன் செய்து அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, அந்த காரியத்தை முடிவெடுங்க. ஆனால் முடிவெடுத்த பிறகு பேக்கில் வரக்கூடாது. ஒரு காரியத்தை செய்யும் பொழுது 4 பேர் குறை சொல்ல தான் செய்வாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் வந்து சாத்தியப்படுமா, நீங்கள் பாட்டுக்கு செய்கிறீங்க, கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு இல்லாமல் அப்படின்லாம் சொல்ல தான் செய்வாங்க. ஒவ்வொரு ஆளும் சொல்கிறத பார்த்து நாம் பயந்தோம் அப்படின்னு சொன்னால், பின்வாங்கணும் அப்படின்னா எந்த காரியத்தையும் முன்னெடுத்து போக முடியாது. அப்போ கடைசி வரைக்கும் நாம் பேக்கிலே தான் நின்னாகணும். அதனால் வந்து எந்த காரியத்தை முடிவெடுத்தாலும் அதில் உறுதியாக நிற்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த முனாஃபிக்குகள் குறை சொன்ன பொழுது அவங்க பின்வாங்கலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் பின்வாங்கலை, உறுதியாக நின்னாங்க. இன்றைக்கி நம்மகிட்ட அந்த ரெண்டு பண்புமே இல்லை. எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் மஷ்வரா செய்யாமல் டப்புன்னு முடிவு எடுத்துருவோம், அதுக்கு பிறகு உட்காந்து வருத்தப்படுவோம், செஞ்சிட்டோமே இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு. அல்லது முடிவெடுத்த பிறகு யாராவது ஒருத்தர் இப்படி சொன்னால் என்ன இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அப்படியா அப்படின்னு உடனே அதை ட்ராப் பண்ணிடுவோம், ஸ்டாப் பண்ணிடுவோம். இந்த ரெண்டு பண்புமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எடுத்த முடிவுகளில் தெளிவாக உறுதியாக இருக்க வேண்டும். முனாஃபிக்குகள் வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் குறை சொன்னாங்க. போருக்கு அனுப்பும் பொழுதெல்லாம் குறை சொல்லுவாங்க. மக்களை வந்து அப்படியே வந்து மக்களை வந்து என்ன திசை திருப்புவாங்க. நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, பெருமானார் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் பழி வாங்க கூட்டு போகிறாரு, உங்களெல்லாம் காவு வாங்க கூட்டு போகிறாரு, நீங்கள் போனீங்கன்னா திருப்பி வரமாட்டீங்க, எவ்வளோ பெரிய படை எதிர்த்து நீங்கள் சிறிய படையாக போகிறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் வந்து மதி இருக்குதா அப்படின்லாம் என்ன செய்வாங்க, அவங்கள திசை திருப்ப முயற்சி பண்ணுவாங்க. போருக்கு போயிட்டு திருப்பி வந்து கனிமத் பொருட்களை பங்கு வைக்கிறதா இருந்தால் அப்பவும் என்ன செய்வோம், குறை சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு விதமாக கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் சமமாக பங்கு வைக்காமல் ஒருத்தருக்கு கூடையும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு அதையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இப்படி குறை சொல்லிக்கொண்டே தான் இருந்தார்கள். ஆனால் எந்த காரியத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்கவே இல்லை. அதில் ரொம்ப உறுதியாக கான்ஃபிடண்ட்டாக நின்னாங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய வெற்றிகளை, சாதனைகளை, புரட்சிகளை அவர்களால் செய்ய முடிந்தது என்பதை நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், வாலிபர்கள் மீது பெருமானாருக்கு இருந்த அபாரமான நம்பிக்கை.
17 வயசு அப்படிங்கிறது நாம் இன்றைக்கி என்ன சொல்லுவோம்? 12ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய வயசு, 12ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய வயசு. அந்த மாதிரி பசங்களை நாம் என்ன சொல்லுவோம்? அவங்க வந்து உருப்படாதவங்க, பொறுப்பில்லாதவங்க, எதையும் பொறுப்பாக செய்ய மாட்டாங்க, ஒன்றுத்துக்கு உதவாதவங்க அப்படின்னு தான் அவங்களுக்கு நாம் பேர் வச்சுருக்கிறோம். 12ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு நாம் வச்சுருக்கிற பேர் என்ன? உருப்படாதவங்கன்னு சொல்லி தான் நாம் பேர் வச்சுருக்கிறோம். எதுலையுமே நாம் அவங்கள முன்னால் கொண்டு வர மாட்டோம். குடும்பத்தினுடைய விவகாரங்களை கூட அவங்க கையில் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவன் ஒழுங்காக செய்ய மாட்டான் அப்படின்ட்டு நம்ம பிள்ளைங்க மேலே நமக்கு அவநம்பிக்கை இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ பெரிய பொறுப்பை அவங்க கையில் கொடுத்தாங்க. அந்த போருக்கு வீரராக அனுப்பலை 17 வயசு பையனை, அந்த போருக்கு தளபதியாக அனுப்புனாங்க. அது சாமானியமான விஷயம் இல்லை. ரொம்ப ஆழமாக சிந்திச்சு பார்க்கும் பொழுது தான் அதனுடைய வீரியம் நமக்கு புரியும். ஒரு சின்ன ஒரு கூட்டம்னா பரவாயில்லை, பெரிய சாம்ராஜ்யம், ரோமானிய சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது யாரும் எதிர்த்து போராட முடியாத, ஒவ்வொருத்தரும் அஞ்சு நடுங்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தை எதிர்த்து போராடக்கூடிய அந்த படைக்கு 17 வயசு பையனை நாம் யார் அன்னைக்கு பொறுப்பில்லாதவன் சொல்கிறோமோ, உருப்படாதவன் சொல்கிறோமோ, எந்த காரியத்தையும் சரியாக செய்ய மாட்டான்னு சொல்கிறோமோ, அந்த 17 வயசு பையனை தான் தளபதியாக நியமிக்கிறாங்க. வாலிபர்கள் மீது அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத நாம் இங்கே விளங்கி பார்க்கணும். அதனால் வாலிபர்களை நாம் என்ன செய்யணும்? அவங்கள ஊக்கப்படுத்தணும், ஆர்வப்படுத்தணும், மோட்டிவேஷன் கொடுக்கணும். கொடுத்து உன்னால் முடியும், நீ செய்வ, உனக்கு அந்த திறமை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள், அவன் அந்த காரியத்தில் சாதிப்பான். இன்றைக்கி அவனை நாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறோம், நம்ம கூட சேர்த்துக்கிறதே இல்லை, எந்த பெரிய பொறுப்பையும் அவன் கையில் கொடுக்கறதே இல்லை. இதனால தான் பெரியவர்களை கண்டா அவன் பயப்படுறான், பெரியவர்கள் கிட்ட அவன் ஒட்டிக்கிறதே இல்லை, அவன் பாட்டுக்கு அவன் வேறு திசையில் போகிறான், அவன் பாட்டுக்கு ஒரு டீமை சேர்த்துக்கிறான். பெரியவர்களோடு இணைந்து வாலிபர்களும் சேர்ந்து செய்கிற பொழுதுதான் ஒரு காரியம் வந்து பக்காவாக செயல்படுத்த முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்க கூட பெரும் பெரும் ஜாம்பவான்களும் இருந்தாங்க, இளம் வயது வாலிபர்கள் துடிப்புள்ளவர்களும் இருந்தார்கள். ரெண்டு பேரையும் ஒட்டுமொத்தமாக வச்சு தான் இத்தனை பெரிய சாதனைகளை இந்த சமுதாயத்தில் அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் வாலிபர்கள் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒதுக்கி வைத்து விடக்கூடாது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்க்குறாங்க ஒரு கூட்டத்தை, அந்த கூட்டத்தினர்கள் இளம் வயது வாலிபர்களை கூட சேர்த்துக்கிறதே இல்லை, எந்த சபையிலையும் அவங்கள முன்னிலைப்படுத்துறதே இல்லை, அவங்கள அப்படியே தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்களாம், மாலி அராக்கும் கது நஹைத்தும் ஹாதிகில் ஃபித்தியான் அன் மஜ்லிஸிக்கும், என்ன நீங்கள் உங்கள் சபைகளில் இளம் வயது உடையவங்களை சேர்க்கிறதே இல்லை, ஏன் அவங்கள வந்து தள்ளி விடுறீங்க? லா தஃஅலு, அப்படி செய்யாதீங்க. ஒவ்வொரு சபைகளிலும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அவர்களை உங்களோடு இணைத்து கொள்ளுங்கள், அவங்களுக்கு இருக்க நீங்கள் அனுமதி கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், நாளைக்கு அவர்கள் தான் சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக ஆக வேண்டும். நீங்கள் இப்படி ஒதுக்கி வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அவங்க எப்படி அந்த நிலைக்கு வருவாங்க?
கடைசி வரைக்கும் உருப்படாதவனாக தான் இருப்பான். நாங்கள் ஒரு நேரத்தில் சின்ன பிள்ளைங்களாக தான் இருந்தோம், பொறுப்பில்லாதவங்களாக தான் இருந்தோம். இன்னைக்கு நாங்கள் ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் சின்ன பிள்ளையாக இருந்த பொழுதும் எங்களை கூட வச்சுருந்தாங்க, எங்களுக்கு பெரிய பொறுப்புகளெல்லாம் கொடுத்தாங்க. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களை ஒதுக்காதீங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். எனவே வாலிபர்களை, இளம் வயது பிள்ளைங்களை நாம் என்ன செய்யக்கூடாது, அவங்கள ஒதுக்கி வைத்து விடக்கூடாது. அவங்க மேலே ஒரு நம்பிக்கையில் அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்து அவங்கள ஆர்வப்படுத்தி நல்ல விஷயங்களை அவங்களோடு இணைச்சிக்கணும். இணைச்சி செயல்படும் பொழுது ஒரு நல்ல புரட்சி ஏற்படுத்த முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் பின்பற்றி நடக்க நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.